இந்த கள்ளர் வந்து கடையில் சாமான்களை களவெடுத்து கொண்டு போய்க்கல நடக்கிற சில விடயங்களை தான் இந்த காணொலியில் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். சிகரெட்டை வாங்குறதுக்கு கேஷியர்கிட்ட வந்துட்டு சிகரெட்டை கேட்பாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு சிகரெட்டை கையில் கொடுத்து காசை வாங்கி கடையில அதை பறிச்சு கொண்டு ஓடிடுவாங்க. கடையில் வேலை செய்கிற ஆட்களை பற்றி பார்ப்போம். ஒருத்தன் வந்து உஷார் மடையனா இருப்பான், அதாவது அப்ராணியா இருப்பான். இன்னொருத்தன் வந்து மிக தெளிவாக இருப்பான். இந்த இடத்துல நாங்கள் முதலாளியையும் பார்ப்போம். முதலாளி எப்படியான முதலாளி மாதிரி இருப்பினோம்னு சொன்னா, பயந்தாங்கோலி முதலாளியும் ஒரு டைப் இருக்குது, துணிவான முதலாளி என்ற ஒரு டைப்பும் இருக்கு. கண் பார்க்க கை வேலை செய்யணும். இஞ்சால ஒரு ஆளுக்கு சர்வ் பண்ணினாலும் அங்க சிசிடிவி ஸ்கிரீன் முன்னுக்கு ஓடிக்கொண்டிருக்கும், அதுல நீங்க பார்த்து கொண்டிருக்கணும். அப்ப இந்த உஷாரான பாட்டி என்ன செய்ய வேண்டாம், ஏதோ நடக்குது, அந்த வடிவேல சொல்ற மாதிரி ஏதோ நடக்குது, நாங்கள் எங்களை வேலையை பார்ப்போம் பாண்ட மாதிரி அவன் வந்து களவெடுத்துட்டு போய் அவர் பியரை பொக்கெட்டுக்கு வச்சு கொண்டு வந்தாலுமே பேசாம அவனுக்கு அவன் பே பண்றதை பே பண்ணுவான், இல்லைன்னா போறேன்னா போறேன்னா அப்படியே விட்டுருவான். இந்த விஷயம், இந்த விடயம் நடந்தது வெஸ்ட் லண்டன்ல இருக்கிற ஒரு தமிழ் கடையில. வியரத்துக்கு போனோடனே அவன் சொன்னான், தான் இந்த பியரை நான் இங்கே எடுக்கல எடுக்கலன்னு அவன் வாதாட இவரும் பிடிச்சி இழுக்க ஒன்று விட்டான் செவிலையை பத்தி குப்பரை சுழண்டு விழுத்தாரு. கத்தியை வச்சு அவனுக்கு குத்தி இருந்தா அவனுக்கு எந்த நிலைமை, அவனுக்கு குடும்பத்தை யார் பார்க்கறது? இந்த அப்ராணிகள் வந்து அதை யோசிக்கிறேன். இதுக்கு காரணம் இந்த கடை முதலாளிகள் வந்து அவையில உசுப்பேத்தி விடுறதுதான். இங்க யூகே இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, கடைக்குள்ள ஏதாவது நடந்தா தான் ஏன் நீங்கள் விட்டுருக்கலாமே, அது ஒரு பியர் தானே, அது ஒரு சாக்லேட் தானே, அது ஒரு கிரிப்ஸ் தானே, சும்மா அவனை பிடிச்சி தள்ளி அவனை பிடிச்சி இழுத்த இப்போ எவ்வளோ சேதமாக போகுது, அவன் மீண்டும் மீண்டும் அந்த பிரச்சனை வர போகிறான், நீங்கள் நீ வேலைக்கு வந்து போயிடலாம், அது வேலைக்குள்ள அவன் அதில் ரெண்டு கத்தியால் குத்த போகிறான், இங்கே ஸ்டாஃபுக்கு பிரச்சனை, இது ஒரு சாக்லேட் தானே, விட்டுருக்கலாம் தானேன்னு சொல்லி அப்படியே முதலாளி என்ன செய்வாருண்டா பிளேட் அப்படி மாற்றி போடுவார். வணக்கம் எங்கள் மக்களே, நான் உங்கள் London Tamil Magan. வேலைப்பழுக்கள் காரணமாக 2 வாரமாக காணொலிகளை நான் போடல. இப்போ தான் என்னால் காணொலிகள் போடக்கூடியதாக இருக்குது. அதனால் உங்களை மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. அதை விட இன்னும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியும், இந்த London Tamil Magan என்ற யூடியூப் சேனல் வந்து இப்போ 10,000 சப்ஸ்கிரைபரை தாண்டி இருக்குது. அதுக்கு காரணமே வந்து உங்களுடைய ஆதரவுகள் தான். அதனால் உங்களுக்கு நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே, சரி, இப்போ விடயத்துக்கு வருவோம். இன்றைய டாபிக் வந்து ஒரு சமூகம் சார்ந்தது தான். இந்த யூகே ஸ்பெஷலாக வந்து லண்டனில் வந்து கடைகளில் வந்து களவெடுக்கிறார்கள். அதாவது அவங்கள வந்து இங்கே யூகேல லண்டன்ல வந்து ஷாப்லிஃப்டர்ஸ் சொல்லுவீங்க. கடைகளில் வந்து களவெடுத்துட்டு ஓடுறது அது வந்து மிக மிக அதிகமாக இருக்குது. இதால் கூடுதலாக பாதிக்கப்படுறது எங்களோட இலங்கை தமிழர்களாம். ஏன்னு சொன்னால் இந்த கடைகள், சூப்பர் மார்க்கெட், பெட்ரோல் ஸ்டேஷன் அதுகெல்லாம் கூடுதலாக இந்த ஷாப்லிஃப்டர்ஸ் வந்து சாமான்கள் களவெடுத்துட்டு போவாங்க. அதில் கூடுதலாக வச்சிருக்கிறது வந்து எங்களோட இலங்கை தமிழர்கள்லாம் கூடுதலாக வச்சுக்கிறாங்க. அதனால அவர்கள் வந்து கூடுதலாக பாதிக்கப்படுகிறோம். இந்த கள்ளர் வந்து கடையில் சாமான்களை களவெடுத்து கொண்டு போய்க்குள்ள நடக்கிற சில விடயங்களை தான் இந்த காணொலியில உங்களுக்கு நான் சொல்ல போறேன். முதல்ல இந்த கள்ளர் என்ன மாதிரியான டைப் ஆஃப் கள்ளர் இருக்கிறாங்கன்னு சொன்னா, எங்கட ஊர்ல இருக்கிற இந்த தேங்காய் மாங்காய் முருக்கங்க கோழி கள்ளர் மாதிரி அப்படியான சின்ன கள்ளரும் இருக்கிறாங்க. அவங்க வந்தால் இந்த சின்ன ரிங்குகள், சாக்லேட்டு, அந்த மாதிரி கிரிப்ஸ் பேக்கெட்டுகள் அதுகளை களவெடுக்கிறது அந்த மாதிரி கள்ளர். பெரிய கள்ளர் ரெண்டும் போது இரவுல ஓட்டை பிரித்து உள்ளுக்கு இறங்கி ஆக்களை விரட்டி நகையில களவெடுக்கிற அந்த பெருங்கள்ளர் மாதிரி இங்கே வந்து கத்திகள் துவக்குகளோட வந்து ரோபரி மாதிரி வந்து கடையில் வந்து களவெடுக்கிற அப்படியான கள்ளர். ரெண்டு வகையான கள்ளர் இருக்கிறாங்க. இந்த சின்ன கள்ளர் என்ன மாதிரின்னு சொன்னால், நாங்கள் கடையில் இதில் நிற்கும் போதே வேலை செய்கிற ஆட்களுக்கே தெரியும். அவங்க வரும்போதே ஒரு பாடி லாங்குவேஜோட வருவாங்க. பார்த்தோன்னே ஆக்களை கண்டுபிடிச்சிடலாம். அவங்களோட போட்டிருக்கிற உடுப்புகள் என்ன மாதிரி. சில பேர் வந்து இந்த குடியை போட்டு முட்டாக்கு போட்டு கொண்டு வருவாங்க. அப்பவே தெரிஞ்சிட்டு இவங்க வந்து ஒரு சம்பவம் இங்கே செய்ய போறாங்க, இவங்க கள்ளரானதை கண்டுபிடிச்சிடலாம். வந்து கடையை ஒருக்கா 4-5 தரம் சுற்றுவாங்க. பேருந்து சிசிடிவி கேமராவை பார்ப்பாங்க. அங்கங்கே பார்த்துட்டு வைன் போத்தில் தூக்கி பொக்கெட்டுக்கு வைப்பாங்க, அல்லது பேக்குக்குள்ள வைப்பாங்க, பியர் போத்தில் தூக்கி வைப்பாங்க, அல்லது ஒரு சாக்லேட்டையோ ஒரு கிரிப்ஸையோ தூக்கி வைப்பாங்க. சுற்றிட்டு எடுத்துட்டு அப்படியே சுற்றி கொண்டு திருப்பி வருவாங்க. அப்போ அப்படியான கள்ளர் இருக்கிறாங்க. சில பேர் வந்து டில்லில் வந்துட்டு, அதாவது டில்லண்டா அந்த கேஷியர்கிட்ட வந்துட்டு 5 பவுன் 10 பவுன் 20 பவுன் நோட்டுகளை வச்சு மாறி மாறி கொடுத்து இந்த சேஞ்ச் இல்லை அந்த சேஞ்ச் இல்லைன்னு சொல்லி மாறி மாறி கொடுக்கும்போது கேஷியர் வந்து அவங்க குழப்புவாங்க. குழப்பி அதில் ஒரு 10 பவுனையோ அல்லது 20 பவுனையோ அடிச்சு கொண்டு போயிடுவாங்க. அல்லது சிகரெட்டை வாங்குறதுக்கு கேஷியர்கிட்ட வந்துட்டு சிகரெட்டை கேட்பாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு சிகரெட்டை கையில் கொடுத்து காசை வாங்கி கடையில அதை பறிச்சு கொண்டு ஓடிடுவாங்க. இல்லையண்டா டில்லியில் வந்து கேஷியர்கிட்ட வந்து நிற்கும் போதே கீழுக்கு இருக்கிற சாக்லேட் எடுத்து பொக்கெட்டுக்குள்ள வச்சுட்டு ஓடிடுவாங்க. அப்படியான கலர் வந்து சின்ன கலர். பெரிய கலர் என்ன மாதிரின்னு சொன்னால் வரும்போதே ஸ்ட்ரைட்டாகவே வந்து கேஷியர்கிட்ட கவுண்டருக்குள்ள வந்து கத்தியை காட்டுவாங்க, இல்லை தூக்க காட்டி போட்டு முழு காசையும் கல்லாப்பட்டிக்கு இருக்கிற முழு காசையும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கொண்டு ஓடிடுவாங்க. இதில் கூடுதலாக அவங்க டார்கெட் பண்ணுறது பெண்கள் வேலை செய்கிற கடையில் தான். பெரும்பாலான தமிழ் கடைகளில் வந்து முதலாளிகளே வந்து கடைகளை நடத்துறது தான் கூடுதலாக. அப்போ மனைவிமார் வந்து கூடுதலாக கடையில் இருக்க அந்த நேரங்களை பார்த்து பெண்கள் பயந்துடணுன்றதுக்காண்டி அவர்களை டார்கெட் பண்ணிட்டு இந்த டில்லுகள் இருக்கிற காசுகள் எடுக்கிறதுக்காண்டி ஓடி வருவாங்க. அதை விட கள்ள நோட்டுகள், அதாவது பொய்யான காசுகளை கள்ள நோட்டுகளை கொண்டு வந்து மாற்றி அந்த வேலையும் செய்வாங்க. இப்படித்தான் கள்ளர் இருப்பாங்க. இது கள்ளருடைய டைப், இப்படித்தான் செய்யப்படுவாங்க. இப்போ இனி இந்த கடையில வேலை செய்கிறாக்களை பற்றி பார்ப்போம். அதாவது கவுண்டர்ல நிற்கிற, டில்லில நிற்கிற கேஷியர் அல்லது ஷாப் ஃப்ளோர்ல கடையில் சாமான் எடுக்கிற அவரை பற்றி, அப்படியான ஆட்கள் வேலை செய்கிற ஆட்களை பற்றி பார்ப்போம். அவங்க ரெண்டு விதமான டைப்ல இருப்பாங்க. எப்படின்னு சொன்னா, ஒருத்தன் வந்து உஷார் மடையனா இருப்பான், அதாவது அப்ராணியா இருப்பான். இன்னொருத்தன் வந்து மிக தெளிவா இருப்பான். இந்த இடத்துல நாங்கள் முதலாளியையும் பார்ப்போம். முதலாளி எப்படியான முதலாளி மாதிரி இருப்பினோம்னு சொன்னா, பயந்தாங்கோலி முதலாளியும் ஒரு டைப் இருக்குது, துணிவான முதலாளி என்ற ஒரு டைப்பும் இருக்கு. அப்படி இருப்போம். முதலாளி மேர் வந்து பொதுவாகவே தமிழ் முதலாளி மேர் இந்த வேலை செய்கிற ஆட்களுக்கு எப்படி சொல்லுவினோம்னு சொன்னா, இந்த கள்ளர்ட்ட விஷயத்துல கள்ளர் வந்தா தம்பியவே இங்க பாருங்கோ, கள்ளர் வந்தா நீங்க அவனே கவனிச்சு கொண்டிருக்கணும், கண் பார்க்க கை வேலை செய்யணும். இஞ்சால ஒரு ஆளுக்கு சர்வ் பண்ணினாலும் அங்க சிசிடிவி ஸ்கிரீன் முன்னுக்கு ஓடிக்கொண்டிருக்கும், அதுல நீங்க பார்த்து கொண்டிருக்கணும். அவன் என்ன எடுக்கிறான் என்ன உள்ள வைக்கிறான்றதை நீங்க பார்த்து கொண்டே இருக்கணும்னு சொல்லி தான் சொல்லுவினோம். அதுக்கப்புறம் அவன் அப்படி எடுத்துட்டான்னு சொன்னா உடனடியாக நீங்கள் கதவை பூட்டிடணும். கதவை பூட்டி போட்டு அவன்கிட்ட சாமானை பறித்து நீங்கள் வைக்க வேணும். அவனை அதுக்கப்புறம் அந்த கடைக்கு வராமல் பேன் பண்ண வேணும் என்றுதான் பொதுவான முதலாளி மேலாம் வேலை செய்கிறாக்களுக்கு சொல்லுவினோம். இப்படி சொல்லிக்க இந்த வேலை செய்கிறாக்கள் ரெண்டு டைப் இருக்கிற, ஒன்று அப்புராணி, ஒன்று வந்து உஷாரான பாட்டி. இந்த அப்புராணி என்ன செய்ய வேண்டாம், ஓ அண்ணன் சொல்லிட்டாரு, நாங்கள் விடக்கூடாது, கள்ளம் வந்து அப்படியாவது அவனை பிடிச்சி அடித்து அந்த சாமானை பறிக்க வேணும், பறிச்சுட்டு விடணும்னு சொல்லி அப்புராணி டக்குண்டு ஒரு சின்சியராக ஒரு ரோயலாக எப்படியாச்சும் அன்னைக்கு சின்சியராக நாங்கள் இருக்கணும், இந்த கடைக்கு சின்சியராக இருக்கணும்னு யோசிப்பாங்க. இந்த உஷாரான பாட்டி என்ன நினைக்கும்னு சொன்னால், நமக்கு என்னத்துக்கு தேவையில்லாத வேலை, நான் போய் கள்ளனை பிடிக்கப்போ அவன் எனக்கு கத்தியால் குத்த கடைசியாக நான் என்ன செய்கிறது, என் குடும்பத்தை யார் பார்க்குறேன்னு சொல்லி அவன் உஷாராக நிற்பான். இப்போ இந்த உஷாரான பாட்டி கடையில் நிற்க என்ன செய்யும்னு சொன்னால், கள்ளம் வந்து களவெடுத்து கொண்டு போனாலும் யார் வர்ற பெரும்பாலான கள்ளர் தெரியுமே, கருப்பினத்தவர்கள்லாம் கூடுதலான கள்ளராக இந்த ஷாப்லிஃப்டர்ஸாக இருப்பாங்க. அவங்க வந்து மலை அளவில் இருப்பாங்க, கிடையாக்கள் எல்லாம் டில்லுக்கு அளவுலேயே இருப்பினும். அப்போ அவங்கள சமாளிக்கவே இயலாது, அவங்களோட கதைக்கவும் இயலாது. அவங்க வர இங்கிலீஷெல்லாம் சராபுராண்டு அடிப்பாங்க, இங்கே இருக்கிற ஆக்களால் சமாளிக்கவும் இயலாது. அப்போ இந்த உஷாரான பாட்டி என்ன செய்ய வேண்டாம், ஏதோ நடக்குது, அந்த வடிவேல சொல்கிற மாதிரி ஏதோ நடக்குது, நாங்கள் எங்களை வேலையை பார்ப்போம் பாண்ட மாதிரி அவன் வந்து களவெடுத்துட்டு போய் அவர் பியரை பொக்கெட்டுக்கு வச்சு கொண்டு வந்தாலுமே பேசாம அவனுக்கு அவன் பே பண்ணுறதை பே பண்ணுவான், இல்லைன்னா போறேன்னா போறேன்னா அப்படியே விட்டுருவான். ஆனால் இந்த அப்ராணிகள் இருக்கல்லோ, இப்படியான ஒரு விஷயம் இப்போ நடந்தது அண்மையில் ஒரு தமிழ் கடையில தான். அதை கண்ட பிறகுதான் இதை ஒரு விஷயமா ஒரு கண்டனை எடுத்து கதைக்கணும்னு சொல்லித்தான் நான் இப்போ கதைக்கிறேன். இந்த விஷயம் இந்த விடயம் நடந்தது வெஸ்ட் லண்டன்ல இருக்கிற ஒரு தமிழ் கடையில. ஒரு உயரமான ஒரு ஆப்பிரிக்காக்காரன் வந்து பியரத்திக்கண்டு போயிட்டான். வியரத்திக்கண்டு போனோடனே டில்லியில இருந்த புள்ள என்ன சொல்லுதுன்னா, அங்க உயரமானவன் தான் ஓடுறான் ஓடுறான் அவனை பிடிக்கொண்டான். வேலை செய்ததுல ரெண்டு பேர் ஒன்று ரெண்டு பேரும் கலைக்க தொடங்கிட்டாங்க. கலைக்க தொடங்கினா அவன் போய் அடுத்த ஒழுங்கைக்குள்ள போனோடனே ஒருவன் போய் அவனை கலைச்சி பிடிச்சி அவன்கிட்ட பியரை வந்து பறிச்சிருக்கிறாரு. அவன் சொன்னான், தான் இந்த பியரை நான் இங்கே எடுக்கல எடுக்கலன்னு அவன் வாதாட இவரும் பிடிச்சி இழுக்க ஒன்று விட்டான் செவிலையை பத்தி குப்பரை சுழண்டு விழுத்தாரு. ஆனா இவனோட சேர்ந்து ஓடி வந்தவன் இலங்கை ஸ்ரீலங்காக்காரன் இல்லை, அவன் வந்து வேறு நாட்டுக்காரன். அவன் இவருக்கு பின்னாலே ஒரு 20 அடி தள்ளித்தான் நிற்கிறான் உஷாரா. ஏனென்றா அவன் தான் இந்த உஷாரான ஆளு, இவன் அப்ராணி. இவன் அடிச்சு அவன் விழுந்த பிறகுமே இவன் அவன்கிட்ட போகவே இல்லை, பார்த்து கொண்டிருக்கிறான். இவன் அடி வாங்கி போட்டு ஆஃபீஸாக வார. அப்ப அவருக்கு முதலே தெரியணும் அவனோட ஃபைட் பண்ணவே இல்லாது. அவன் இவனோட உயரமா இருக்கிறான், அவன் போற குடிச்சு போட்டு வெறியில இருக்கிறான், பார்த்தா ரவுடியன்டே தெரியுது. ஜீன்ஸை கீழே இறக்கி விட்டு பங்கி ஜக்கெட்டுகளை போட்டுக்கொண்டு தான் அவன் வந்தவன். இப்போ அவனை பார்த்தாலே தெரியுது அவன் களவெடுக்கத்தான் வந்தவன், அவன் கள்ளன்னு தெரியுது. அவனோட போனால் அவன் இப்போ கத்தியை வச்சு அவனுக்கு குத்தி இருந்ததா அவனுக்கு எந்த நிலைமை, அவனுக்கு குடும்பத்தை யார் பார்க்கறது? இந்த அப்ராணிகள் வந்து அதை யோசிக்கிறேன். இதுக்கு காரணம் இந்த கடை முதலாளிகள் வந்து அவையில உசுப்பேத்தி விடுறதுதான். நானுமே பெட்ரோல் ஸ்டேஷன்ல ஒரு 10 வருஷத்துக்கு முதல் வேலை செய்ய இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது நான் விட்டுட்டேன் பேசாம.
என்னால் அவங்களோட ஃபைட் பண்ண இல்லாது நான் களவெடுக்க போக விட்டுட்டேன். என்னுடைய மேனேஜர் வந்து சொல்றாரு, அவர் தமிழ் ஆள் தான் மேனேஜர் வந்து சொல்றாரு, அங்க வந்து களவெடுக்கிற பெட்ரோல் ஸ்டேஷன்ல வேலை செய்ய, வெம்பிளியில பெட்ரோல் ஸ்டேஷன்ல வேலை செய்ய, அங்க வந்து களவெடுக்கிறவனை கலைச்சு கொண்டு இங்க அந்த அஸ்டா அங்க சந்தி தாண்டி வரைக்கும் கலைச்சு கொண்டு பிடிச்சு தாங்கள் சாமானை பறிச்சு கொண்டு வரதான், அப்படி நீங்க செய்யணும்ன்ற மாதிரி சொன்னார். நான் ஓகே செய்கிறேன்னு போட்டு பேசாம விட்டுட்டேன். அப்படி இந்த கடை முதலாளிகள் தான் இங்க வேலை செய்கிறாக்களை உசுப்பேத்தி விடுறது. ஆனா அவங்களுடைய லைஃப்ல அது ஒரு பெரிய பாதிப்பை கொண்டு வர போகுது. இதனால அவனுக்கு குத்துப்பட்டா அவனோட லைஃப்பை யார் பார்க்கறது, அவனோட குடும்பத்தை யார் பார்க்கறது, நாளைக்கு எப்படி அவன் வாழ்றதுன்றதை பற்றி யோசிக்கிறேன். இங்க யூகே இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, கடைக்குள்ள ஏதாவது நடந்தா தான் கடைக்காரர் வந்து கடை வந்து ஆக்ஷன் எடுக்கலாம். கடையை விட்டு வெளியில வந்து அதுக்கு பிறகு எது நடந்தாலும் அது அவருடைய புலதான், வேலை செய்கிற அவருடைய புலை. கடைக்குள்ள நடந்தா அது போலீஸ் வந்து கேஸ் எடுக்கும். ஆனா வெளியில நடந்ததுன்னு சொன்னா அது கடையோடு சம்மந்தப்பட்டதா இருக்காதுன்றதுதான் யூகேல இருக்கிற ரூல் சொல்லுது. ஆனா யூகேயை பொறுத்தவரையில பொதுவிலேயே இந்த 2 பவுன் 3 பவுன் இல்லை 5 பவுன் 10 பவுன் இந்த பியர்களையும் சாக்லேட்டையும் கிரிப்ஸுகளையும் களவெடுக்கிறவங்களுக்கு நாங்கள் போலீஸுக்கு போன் பண்ணினாலுமே போலீஸ் வரப்போறதும் இல்லை. அப்படி வந்தாலுமே அவங்கள கைது செய்து அவங்களுக்கு கேஸ் போட்டு அவங்களுக்கு இதண்ட போகிறதும் இல்லை. ஏன்னு சொன்னால் உண்மையிலேயே இந்த ஜெயிலில் கூட இடம் இல்லை. அதனால இப்போ ரிலீஸ் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அது வேற. இவங்களை கேஸ் போட்டு அதை கேஸ் எடுத்து அதுக்கு எவ்வளவு செலவு செய்யணும் அதுக்கான, அதனால போலீஸ் வந்து இந்த கேஸுகளை எடுக்கிறதில்ல. ஆனால் சட்டம் என்ன சொல்லுதுன்னா 200 பவுண்டுகளுக்குள்ள களவெடுத்தா 6 மாத சிறை என்று, 200 பவுண்டுகளுக்கு மேலேன்னு சொன்னால் 7 வருஷ சிறை என்று சொல்லுது. ஆனால் இப்படியான சின்ன சின்ன களவுகளுக்கெல்லாம் போலீஸ் ஆக்ஷனே எடுக்கிறதில்ல. அதனால இதை ஒருத்தருமே புழங்கிக் கொள்றையில. என்னதான் நீங்க போய் பிடிச்சா கூட அந்த அதனால விளைவு வந்து பாதிப்பு வந்து அந்த வேலை செய்யற ஆளுக்கும் கடைக்காரருக்கும் தான் பாதிப்புமே தவிர களவெடுக்கிறவனுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. போலீஸ் வந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்க போறதும் இல்லை. இதனால தான் இந்த ஷாப்லிஃப்டருடைய ரெக்கார்ட் வந்து போன வருஷம் ஹையா இருந்ததால கிட்டத்தட்ட 4,30,000 இது தொடர்பான முறைப்பாடுகள் வந்திருக்குது. அதே நேரத்தில் 1.8 பில்லியன் பவுண்டுகள் வந்து இப்படி களவெடுத்து லொஸ்ட் ஆகிருக்குது. இப்படியான ரெக்கார்டுகள் வந்திருக்குது. இதனால தான் முன்னை நாள் பிரைம் மினிஸ்டர் ரிஷி சுனக் இது தொடர்பான சட்டங்களை இருக்க வேணும் என்ற ஒரு நடவடிக்கை எடுத்துக்கொண்டு வந்தார். புது கவர்மெண்ட் வந்த பிறகு அது நடைமுறைக்கு வரையில. ஸோ இப்படித்தான் நிலைமை இருக்குது. இப்போ அடுத்த விஷயம் என்னன்னு பார்ப்போம். என்னன்னு சொன்னா, இப்போ இப்படியான சம்பவங்கள் நடக்கும்போது கடை முதலாளிகள் என்ன செய்வினம்னு சொன்னா, உடனே அவர்கள் வந்து ஆக்ஷன் எடுக்கிறது இல்லை. அவர்கள் ஓடி வந்து அந்த கள்ளனுக்கு அடிக்கிறதும் இல்லை, போலீஸுக்கு போன் பண்றதும் இல்லை. ஆனா வேலை செய்யறாக்களுக்கு மட்டும் உசுப்பேத்தி விடுவீங்கன்னா நீங்க கள்ளனை பிடிக்கணும்னு சொல்லி. இப்படியான சம்பவம் நடந்த பிறகு ஸ்டாஃபுக்கு அவங்கள அடிச்சுட்டாங்களேண்டா முதலாளி போய் அவனுக்கு அடிக்க போறது இல்லை. அவர் என்ன சொன்னா ஆஃபீஸை பூட்டிட்டு உள்ளதான் இருக்க போறார். உள்ளே இருந்துட்டு பிறகு வந்து என்ன சொல்லுவாருண்டா, ஏன் நீங்கள் விட்டுருக்கலாமே, அது ஒரு பியர் தானே, அது ஒரு சாக்லேட் தானே, அது ஒரு கிரிப்ஸ் தானே, சும்மா அவனை பிடிச்சி தள்ளி அவனை பிடிச்சி இழுத்து இப்போ எவ்வளோ சேதமாக போகுது, அவன் மீண்டும் மீண்டும் வந்து பிரச்சனை வர போகிறான், நீங்கள் நீ வேலைக்கு வந்து போயிடலாம், அது வேலைக்குள்ள அவன் அதில் ரெண்டு கத்தியால் குத்த போகிறான், இங்கே ஸ்டாஃபுக்கு பிரச்சனை, இது ஒரு சாக்லேட் தானே, விட்டுருக்கலாம் தானேன்னு சொல்லி அப்படியே முதலாளி என்ன செய்வாருண்டா பிளேட் அப்படி மாற்றி போடுவார். இந்த மாதிரியான முதலாளிகள்லாம் வந்து பயந்தாங்கொல்லிகள். ஆனால் மெட்ட உஷாரான புத்திசாலியான தைரியமான முதலாளி என்ன செய்வாருன்னு சொன்னால் பாராட்டுவார். ஓகே, இப்படித்தான் செய்யணும், அவருக்குரிய இழப்பீடை கொடுப்பாரு. அந்த சம்பவம் தொடர்பாக போலீஸுக்கு ஃபோன் பண்ணி கேஸ் எடுப்பார். அந்த கள்ளனோட ரெண்டு மெல்லு கட்டுவார். அப்படியான முதலாளிகள் இருக்கணும். பயந்தாங்கொல்லி முதலாளிகள்லாம் வந்து மிக டேஞ்சர் ஆனாக்கள். இவங்க ஸ்டாஃபுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க, ஆனால் ஸ்டாஃப் வந்து அதே மாதிரி நடந்த பிறகு அப்படியே வந்து பிளேட்டை மாற்றி போடுவாங்க. இன்னும் ஒரு சம்பவம் நேராக நான் கண்டுனான். இது ஒரு பெட்ரோல் ஸ்டேஷன், பெரிய ஒரு வெள்ளைக்காரனுடைய கம்பெனி தான். அந்த பெட்ரோல் ஸ்டேஷனில் வந்து இந்திய மாணவர்கள் வந்து வேலை செய்யணும். அங்கேயுமே வந்து இந்த ஹோம்லெஸ் பீப்புள் அதை சுற்றியே திரிவாங்க. அவங்க வந்து அந்த கேப்புக்குள்ள வந்து அப்படியே பீரை தூக்கி கொண்டு ஓடுவாங்க. இந்த ரெண்டு ஸ்டூடெண்ட்டும் வந்து அந்த தூக்கிண்டு ஓடின கள்ளனை களைச்சி பிடிச்சி கொண்டு போய் அவனை பிடிச்சி இழுத்து தள்ளி பியரையும் உடைச்சு அவன் விழுந்து போனான். விழுந்து அப்படியே படுத்திருக்கிறான். இவங்க ஏதோ பெரிய சாதனை செய்த மாதிரி அந்த பியர் பொக்ஸ் ஏந்தி கொண்டு இங்கே வராங்க. இப்போ இது கேஸ் ஆகும். கேஸ் ஆனால் நீ அடித்து தள்ளி விழுத்தினது யார்கிட்ட பிள்ளைன்னா அவனுக்கு தான் இந்த கேஸ் போகுமே தவிர களவெடுத்தவனுக்கு கேஸ் போகாது. இதை வந்து இந்த மாணவர்களோ புதுசாக வாராக்களோ விளங்கி கொள்றையில் முதலாளி மேட்ட கதைகளை கேட்டு உஷார் மடையங்கள் மாதிரி இருக்கிறது இந்த அப்ராணிகள். இப்போ அந்த சுரன்மாருக்கு அது கேஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னால் நிச்சயமாக அவர்களுக்கு எதிராக தான் ஆக்ஷன் எடுக்கப்படும். ஏன்னு சொன்னால் இது நடந்தது பெட்ரோல் ஸ்டேஷனுக்கு உள்ள இல்லை, பெட்ரோல் ஸ்டேஷனுக்கு வெளியில். போக்குவரத்துல நடந்தாலும் அது வெளியில நடந்ததுதான். ஒரு ஆளை வந்து தள்ளி விழுத்தவும் இயலாது. அது கள்ளனா இருந்தானே என்னதான் இருந்தானே நாங்கள் வந்து தள்ள இயலாது. அதை ஆக்ஷன் எடுக்க வேண்டியது போலீஸு. களவெடுத்து கொண்டு வெளியில ஓடிட்டான்னு சொன்னா முதல்ல போலீஸுக்கு போன் பண்ணி போலீஸ் ஆக்ஷன் எடுக்கலாமே தவிர நாங்க கள்ளனை பிடிக்கிறதுக்கான ஆட்கள் நாங்கள் இல்லை. சட்டத்தை நாங்கள் கையில் எடுக்க இயலாது. ஏனண்டா இதை நானும் அனுபவிச்சிருக்கிறேன். இந்த மாதிரியான கதைகளை நானும் கேட்டிருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையிலேயே நான் அனுபவிச்சிருக்கிறேன். பெட்ரோல் ஸ்டேஷன்ல வேலை செய்ய, தமிழ் கடையில வேலை செய்ய இந்த கதைகள் எல்லாத்தையும் நான் கேட்டிருக்கேன். ஆனா நான் வந்து நெவர் மைண்ட், களவெடுக்கிறேன் எடுத்துட்டு போ, நோ ப்ராப்ளம். ஏனண்டா நாளைக்கு நான் குத்து வாண்டி போட்டு என்ன செய்யறது? அவன் கட்டாயம் குத்துவான். அப்படித்தான் அப்படியானாக்கெல்லாம் வருவாங்க. இதை வந்து யோசிக்கிறது இல்லை. அதனால இந்த தமிழ் கடைகளில், தமிழ் சூப்பர் மார்க்கெட்டில், தமிழ் பெட்ரோல் ஸ்டேஷனில் வேலை செய்கிறாக்கள் மிக தெளிவாக இந்த நாட்டில் என்ன சட்டம் இருக்குது, எங்களுக்கான உரிமை என்ன, நாங்கள் எந்த லெவல் வரைக்கும் நாங்கள் போகலாம்ன்றதை அறிஞ்சு செயற்பட வேணும். இது தொடர்பான அவேர்னஸை, விழிப்புணர்வை இந்த கடை முதலாளிகள், முதலாளிகளுக்கு கீழே இருக்கிற முகாமையாளர்கள், மேனேஜர்ஸ் வந்து ஸ்டாஃபுக்கு மிக தெளிவாக சொல்லணும்ன்றதான் இந்த காணொலியூடாக நான் இதை சொல்ல வரேன். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் London Tamil Magan.